அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதிகால பரிகார கோவில்களும் அதற்குரிய குணாதிசயங்களை பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சதய நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தா, அந்த சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க ஒரு பெரிய ஒரு நட்சத்திர கூட்டத்திலேயே பெரிய தலைவர் தான் சதய நட்சத்திரம். நூறு நட்சத்திரத்துக்கு ஒரு கூட்டத்துக்கு ஒரு தலைவர் தான் சதயம். சதயம் ஒரு நாள் உதயமாகுமா? வாழ்க்கையில் கும்பராசிக்கார் என்றைக்குமே மதிக்கத்தக்க நிலையில் நடந்துக்குவாங்க. இந்த சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தால் அவங்க கும்பராசியில் தான் பிறப்பாங்க. இதில் இன்னொரு ஆச்சரியம்னு கேட்டிங்கன்னா, சதய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் பதினெட்டு வருஷம் ராகு திசை, ராகு திசை பதினெட்டு வருஷம். இதில் ஒரு இரு இதில் ஒரு பகுதி காலமாவது இந்த சதய நட்சத்திரத்துக்கு ஒம்பது வருஷம் இருப்பு இருக்குதுன்னா, அப்போ ராகு திசை ஒம்பது வருஷம், சனி ஒரு பத்தொம்பது வருஷம், பத்தொம்பது ஒரு ஒம்பது, அப்போது பத்தொம்போது இதில் ஒரு ஒம்பது, அப்போது இருபத்தெட்டு. இந்த சனி முடிஞ்சு இருபத்தெட்டு வயசுக்கு மேலே புதன் திசை வரும். அப்போது யாருக்கெல்லாம் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்களோ அவங்க சனி திசையில் ராகு திசை முடிஞ்சு சனி திசையில் தான் அவங்களோட வாழ்க்கையே ஆரம்பிக்கும். ராகு பதினெட்டு வருஷத்தில் ஒம்பது வருஷம், குரு பதினாறு வருஷம், இப்போ பதினாறு ஒரு ஒம்பது, அப்படி வரும்போது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி இருபத்தாறு. அப்போ பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக ராகு முடிஞ்சு குரு முடிஞ்சு சனி திசை மூணாம் திசை இவங்க வாழ்க்கையில் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடும். எல்லாருக்கும் ஆணாக இருந்தாலும் சரி, அது பெண்ணாக இருந்தாலும் சரி, கரெக்டாக கல்யாணம் பண்ணி வச்சிடும். அப்போது அந்த சதய நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் யாராவது ஒரு பிறந்துட்டா அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் உருவாயிரும். தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் அதிகமாக இருக்கும். ஜாதகத்தில் பிரச்சனை இருந்தால் எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நிற்பாங்க. வாழ்க்கையில் போராட்டமான வாழ்க்கை எல்லாத்தையும் சரி செஞ்சு கொடுத்துரும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அந்த ஜாதகத்துக்கு வரும். சதய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் ராகு திசையில் தான் பிறப்பாங்க. ராகு என்பது மூதாதிகள். இந்த ராகு திசை உங்கள் ஜாதகத்தில் பெரியோர்களை ராகு திசையில் பிறந்தா, ஜாதகத்தில் சதய நட்சத்திரக்காரர் ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க தாத்தா பாட்டி உடைய படத்தை வீட்டில் வச்சு வருஷ வருஷம் அமாவாசை அன்னைக்கு தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மாகாளி வச்ச அமாவாசை, இப்படி அமாவாசைகளில் மாலை வாங்கி போட்டு பெரியவங்களுடைய பாதத்தை தொட்டு அந்த போட்டாவுக்கு மாலை வாங்கி போட்டு அந்த ஆன்மாவை கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகுமா.
அப்படின்னா பாருங்கள். அப்போ சதய நட்சத்திரம் உதயமாகுங்கிறது இதுதான். அப்போ ஜாதகத்தில் நம்ம முன்னோர்கள் அந்த காமிச்சது வழிதானே. ஏன் வந்து ராகு திசையில் வயசானவங்க தாத்தா பாட்டி இறந்து போனவங்களை கும்பிடணும்னு கேட்டால், அவங்க உயிரோடு இருக்கிற காலத்தில் சொத்தை நம்மளுக்கு தான் கொடுத்துருப்பாங்க. தாத்தாவுடைய சொத்து பேரனுக்குன்னா தாத்தாவுடைய பாவமும் பேரனுக்கு தானே, தாத்தாவோட புண்ணியமும் பேரனுக்கு தானே. அப்போ அந்த குடும்பத்தில் நீங்கள் பிறந்ததுனால தாத்தா யாருக்கு எழுதி வைக்க போகிறாரு? பேரன் பேத்திக்கு தானே எழுதி வைப்பார். அப்போ சொத்தை வாங்கிட்டீங்க, அவரை கையெடுத்து கும்பிடணும் அல்லவா? அவரை கையெடுத்து கும்பிட்டா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இதெல்லாம் தான் ஜாதகத்தில் நம்மளுக்கு பெரிய யோகங்கள் இருக்குது. அப்போ இந்த ஜாதகத்தில் பெரிய பெரிய யோகங்கள் எல்லாம் இதில் இருக்கிறதுனால தானே நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறோம். அப்போ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நம்ம ஜாதகத்துக்கு எப்போதும் உண்டு. அப்போது தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள், அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் வந்து ஜாதகத்துக்கு மெயினாக சப்போர்ட் இல்லைன்னா எந்த ஒரு காரியம் இயங்காது. அப்போது அவருக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வந்துடும். அப்போ இது ஜாதகத்தில் எல்லா காரியங்களையுமே ஒரு சிறப்பான முறையில் ஒரு நல்ல விதமாக செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல யோசனை பண்ணி செய்வாங்க. அவங்களுக்கு பாருங்கள், ஏதாவது என்னைக்காவது ஒரு நாள் நான் முன்னுக்கு வரமாட்டேனான்னு ஒரு கவலை அவங்களுக்குள்ளே இருக்கும். யாராவது நம்மளுக்கு ஒரு பாசத்தை காமிக்க மாட்டாங்களா, நம்மளை வந்து மதிக்க மாட்டாங்களா, நம்மளுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்காதா, லட்சியம் ஒரு நாள் நிச்சயம் நிறைவேறுமா, இப்படியெல்லாம் ஜாதகத்திலேயே ஒரு சிறப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது பூர்வ ஜென்மத்தினுடைய புண்ணிய யோகம் எல்லாமே இந்த வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பிரச்சனை. அப்போ குடும்பத்தில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வேணும். அப்போ ராகு திசை முடிஞ்சு குரு திசை முடிஞ்சு சனி திசையில் அவர் கல்யாணம் பண்ணுவார், புதன் திசையில் குழந்தைகள் பிறப்பார், கேது முடிஞ்சு சுக்கிரன் திசை வரும்போது இந்த நட்சத்திரக்காரருடைய குழந்தைகளுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவார். பாருங்கள், கரெக்டாக அந்த திசையெல்லாம் கணக்கு போடுங்க, வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். இதெல்லாம் தான் தேட கிடைக்காத செல்வம். அப்போது குடும்பத்துக்குள்ளே பெரிய பெரிய போராட்டங்கள் ஏதாவது இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தானாக சால்வ் ஆகும். பெரிய பெரிய சீராட்டங்கள் இருந்தாலும் சரியாகும். அப்போ இந்த சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தால் அவங்க ஒரு ராகு திசை என்பது, ராகு என்பது சர்ப்பம். இவங்க சர்ப்ப வழிபாடு பண்ண வரைக்கும் இவங்க நல்லா இருப்பாங்க. இந்த சர்ப்ப வழிபாடு பண்ணணும். ராகு என்பது பாம்பு, பாம்பு புத்துக்கண் இருக்கிற கோயில், நாகாத்தம்மா கோயில், பாம்பு படமெடுத்து அந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டு போன கோயில்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய துர்க்கா, இந்த மாதிரி அந்த பாம்பு தலை மேலே கொடை பிடிச்சிருக்கக்கூடிய கருமாரியம்மா, இப்படி இருக்கிற சாமிகளையெல்லாம் ராகு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க அதை கும்பிடணும். அதில் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்காரு இந்த கோயில்களுக்கு போயிட்டு வரணும். இந்த கோயில்களுக்கு போயிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். இதெல்லாம் தான் ஜாதகத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்போ உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு எப்போதுமே நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இருக்கணும் அல்லவா? குடும்பத்துக்குள்ள போராட்டம், பிரச்சனை, மன உளைச்சல், நெருக்கடி எல்லாத்தையும் கடந்து வாழ்க்கையில் ஒரு நாள் நல்லா இருப்பாங்க. அப்போ இதெல்லாமே உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய யோகங்கள் இருந்துங்காட்டானே அது நடக்குது. இது மூலியமாக நம்ம நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் எப்படி வருது? அப்போ இந்த காலப்பகை, இப்போ ஜாதக ரீதியாக நம்மளுக்கு எத்தனையோ பிரச்சனைகள், அப்போ இது எல்லாம் சரி பண்ணணும் அல்லவா? அப்போது இந்த சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கும்பராசியில் பிறந்தால் இவங்க வாழ்க்கையில் தர்மங்கள் நிறைய செய்யணும், அன்னதானங்கள் நிறைய கொடுக்கணும். ராகு கேது என்பது உளுந்து கொள்ளும் சட்னி அரைச்சி உளுந்து வடை செஞ்சு ராகு காலத்தில் ராகு கோயிலையும் கேது கோயிலையும் கொண்டு போய் தானம் கொடுக்கணும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், கடனே அடையிறேன்னு நினைக்கிறவங்க இதை செய்யலாம் பாருங்கள். இதெல்லாம் செய்தால் உங்கள் வாழ்க்கையே நல்லா இருக்காது. அப்போ இது ஜாதகத்தில் ஒரு கர்மா நம்மளை விட்டு போகணும் அல்லவா? இது எல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யுங்க. இந்த ராகு திசை, இந்த ஆதிகால பரிகாரம், அதாவது சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு மருதமலை முருகன் கோயில், கோவை மாவட்டம் மருதமலை முருகன் கோயிலில் பாம்பாட்டி சித்தருடைய தவ நிலையில் இருந்த பாம்பாட்டி சித்தர் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் போய் ஒரு மணி நேரம் தவம் பண்ணிவிட்டு அந்த சுவாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க. உங்களுக்கு ராகு நட்சத்திரத்தில் பிறந்துக்கனால சதய நட்சத்திரக்காருக்கு அசுர வளர்ச்சி வரும். இதை கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்கும். எல்லாம் இந்த ஆதிகால பரிகாரத்தில் கொடுத்துருக்கேன். இந்த புத்தகம் ஏ ஃபோர் சைஸ் பெரிய புத்தகம். இந்த புத்தகம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட புத்தகம். இது எல்லார் வீட்லேயும் ஒரு புத்தகம் இருந்தால் எல்லா சகல தோஷ நிவர்த்தியாகும். அப்பேற்பட்ட புத்தகம் அது எழுதியிருக்கோம். அது கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ரெண்டே நாள் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். இது இல்லாமல் சென்னையில் வடபழனி முருகன் கோயில் வாசலில் நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. நம்ம அங்கே ஜாதகம் பார்க்குறோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம்.
இது இல்லாமல் நம்மளுடைய எல்லா மக்களுக்கும் பொதுவாக திருமண வாழ்க்கை, கடன் பிரச்சனை, குழந்தை இல்லை, உடல் சரியில்லை, இப்படியெல்லாம் இருக்கிறக்காக திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாவதி விஸ்வாமித்திரருடைய ஆலயத்துக்கு பௌர்ணமியிலையும் அமாவாசையிலையும் அழைச்சிட்டு போகிறோம். கீழே போயிட்டு நம்பர் கால் பண்ணிங்கன்னா எந்த மாதம் பௌர்ணமிக்கு நீங்கள் வர்றீங்கன்னு தகவல் கொடுக்கலாம். எல்லாமே அவங்கள வச்சு அழைச்சிட்டு போய் அவங்க மக்களுக்கு எல்லாமே நிறையா ஒரு பெரிய விஸ்வாமித்திர ராமருக்கே பரிகாரம் பண்ண ஸ்தலம். அதனால் அங்கே போயிட்டு வந்தால் இழந்த சக்தி மீட்டெடுக்கலாம். அதனால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரேன் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.